அடுப்பை பத்தவை. Light the stove. பாலை காய்ச்சி வை. Boil the milk and keep it. தேநீரை வடிகட்டு. Strain the tea. புளியை கரைத்து ஊற்று. Dissolve the tamarind and pour it. மோர் சிலுப்பி வை. Churn the buttermilk. தேங்காய் துருவல் தூவு. Sprinkle grated coconut. மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும். Let the dough rest for a while. கறிவேப்பிலையை கிள்ளிப் போடு. Pinch the curry leaves and add. புளிப்பு தூக்கலா இருக்கு. The sourness is very dominant. Dosa நல்லா மொறுமொறுன்னு இருக்கு. The dosa is very crispy. சாதம் குழைஞ்சு போயிருச்சு. The rice has become mushy. தோசைக்கல்லில் எண்ணெய் தடவு. Grease the dosa tawa with oil. குழம்பை ஒரு கிண்டு கிண்டிவிடு. Give the curry a stir. உப்பு சரிபாரு. Check the salt level. அடுப்பை சிம்ல வை. Keep the stove on low flame. இஞ்சி பூண்டு விழுது தயார் செய். Prepare ginger garlic paste. இறைச்சி மென்மையாகவும் சுவையாகவும் உள்ளது. The meat is tender and juicy. எண்ணெய் காய்ந்ததும் கடுகை போடு. Add mustard seeds once the oil is hot. எண்ணெய் பிரியும் வரை வதக்கவும். Saute until the oil separates. குழம்பு ரொம்ப தண்ணியா இருக்கு. The curry is too watery. தயிர் கெட்டியாக உள்ளது. The curd is thick. காய்கறியை பச்சையா சாப்பிடு. Eat the vegetable raw. தேநீரை வடிகட்டியால் வடிகட்டு. Strain the tea with a strainer. Dosa தீந்துவிட்டது. The dosa is burnt. சாதத்தை வடித்துவிடு. Drain the rice. தக்காளியை நீளவாக்கில் அரி. Slice the tomato lengthwise. பருப்பை மத்து கொண்டு கடை. Mash the dal with a churner. ருசி நாக்குல நிக்குது. The taste stays on the tongue.
வெங்காயத்தை மெலிசா நறுக்கு. Chop the onion thinly. தண்ணீரை நல்லா கொதிக்க வைங்க. Boil the water well. அப்பளத்தை வறுத்து எடு. Fry the papdum. அடிபிடிக்காமல் கிளறிவிடு. Stir to avoid burning. உப்பு கொஞ்சம் போடு. Put some salt. கத்தி மழுங்கிப் போச்சு. The knife has become blunt. சட்டி சூடாகட்டும். Let the pan get hot. பழத்தை துண்டுகளாக வெட்டு. Slice the fruit into pieces. கேரட்டை பொடியாக நறுக்கு. Dice the carrots finely. உருளைக்கிழங்கை தோல் உரி. Peel the potato skin. மஞ்சள் தூள் போட்டு கழுவு. Wash it with turmeric powder. காய் மசிய வேகவை. Cook the vegetable until soft. இட்லியை ஆவியில் வேகவை. Steam the idlis. ரவையை வாசனை வர வறுக்கவும். Roast the rava until aromatic. சர்க்கரை போட்டு கலக்கு. Add sugar and mix. மாவை அடித்து கலக்கு. Whisk the batter. Chapati மாவு பிசை. Knead chapati dough. சட்னியை மேலே ஊத்து. Pour the chutney on top. குழம்பைச் சூடு பண்ணு. Heat the curry. சுடச் சுட பரிமாறு. Serve it piping hot. சூடா இருக்கும்போதே சாப்பிடு. Eat while it's hot. சாப்பிட்ட தட்டை எடு. Take away the eaten plate. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்று. Pour 1 spoon of ghee. அடி கனமான சட்டி எடு. Take a heavy bottomed pot. சரியான மூடி எடு. Take the correct lid. தேங்காயை துருவிவை. Grate the coconut. எண்ணெய் காயட்டும். Wait for the oil to get hot.
மிளகை இடித்துப் போடு. Crush the pepper and add. மாவை உருண்டையாக உருட்டு. Roll the dough into a ball. மாவைச் சலித்து எடு. Sieve the flour. அரிசியை தண்ணீரில் ஊறவை. Soak the rice in water. கண்ணளவா உப்பு போடு. Add salt by eye measurement. ஈரத் துணியால் மூடிவை. Cover with a damp cloth. மிளகாயை காயப் போடு. Put the chilies to dry. சாப்பாடு ஆறிப்போச்சு. The food has become cold. மதிய உணவு தயார். Lunch is ready. கொதிக்கும் போது போடு. Add it while it is boiling. இரவில் கம்மியாகச் சாப்பிடு. Eat less at night. நாக்கு செத்துப்போச்சு. I have lost my sense of taste. குழம்பு சுர்ருன்னு இருக்கு. The curry is stinging spicy. தயிர் புளித்துவிட்டது. The curd has turned sour. இந்த காஃபி கொஞ்சம் கசக்கிறது. This coffee is a bit bitter. உப்பில்லா பண்டம் குப்பையிலே. Food without salt goes to the waste. எனக்கு வயிறு நிறைந்துவிட்டது. I am full. எலுமிச்சையை பிழி. Squeeze the lemon. தேங்காயை துருவிப் பால் எடு. Grate the coconut and take the milk. மிளகாயை காம்பு கிள்ளிவை. Pluck the stems of the chilies. கீரையை ஆய்ந்துவை. Clean or pick the greens. குழம்பை தாளித்துவிடு. Season or temper the curry. மசாலாவை அம்மியில் அரை. Grind the masala on the stone. Sambar கமகமன்னு மணக்குது. The sambar smells amazing. சாப்பாட்டுக்கு குழம்பு ஊற்று. Pour curry for the rice.
எண்ணெய் கசிஞ்சு வருது. Oil is oozing out. சாதத்தை வடிக்கணும். Need to drain the rice. கல்யாண வீட்ல ஒரு புடி புடிச்சிட்டேன். I had a heavy meal at the wedding. பசி நேரத்துல இந்த சாப்பாடு தேவாமிர்தம் மாதிரி இருக்கு. In this hunger, this food tastes like divine. Masala எல்லாம் நறுக்குன்னு இருக்கு. The spices are perfectly balanced. மசாலாவோட பச்சை வாடை போகணும். The raw smell of the masala must go. காய்கறிகள் அரைவேக்காடா இருக்கு. The vegetables are half cooked. Dosa திருப்பியால் தோசையே திருப்பு. Flip the dosa with the turner. நாட்டுச் சர்க்கரை போடு. Add jaggery powder. வீட்டுச் சாப்பாடு ஆரோக்கியமானது. Home cooked meals are healthy. சமையலறையை சுத்தம் செய். Clean the kitchen. கொஞ்சம் ருசி பாரு. Taste a little bit. கொத்துக்கறி தயார் செய். Prepare the minced meat. பாயசம் நல்லா தித்திப்பா இருக்கு. The payasam is very sweet. சோளத்தை நெருப்பில் சுடு. Grill the corn on fire. ரொட்டியைச் சுடு. Bake the bread. பக்குவம் தப்பிப்போச்சு. The consistency has gone wrong. சாப்பாடு சப்புன்னு இருக்கு. The food tastes bland. பால் திரிஞ்சு போச்சு. The milk curdled. அடுப்பை அணைத்துவிடு. Turn off the stove. Thanks for watching. Please do like, comment, share and subscribe.